வேலைக்கு போறது தப்பு, ஆடுறது தப்பு, பாடுறது தப்பு, ரீல்ஸ் பண்றது தப்பு. சரி, நம்ம பேச்சு திறமையால முன்னுக்கு வரலாம், நம்ம வாய்ஸ ரீல்ஸா போடலாம் அப்படின்னு பார்த்தா அதுவும் தப்பு. ஏன்டா எது பண்ணாலும் குறை கண்டுபிடிப்பீங்களாடா? எப்படியாவது முட்டி மோதி முன்னேறலாம்னு பார்த்தா விடமாட்டானுங்க இந்த சொந்தக்காரனுங்க. ஆடுறது தப்பு, பாடுறது தப்புன்னுவாங்க. ஆனா சட்டத்தை தூக்கி ஆடுறவங்க கிட்ட பாடுறவங்க கிட்ட தான் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு அவங்கள ஆட்சி செய்ய வைப்பாங்க. அவங்க பேரை பச்சை குத்திப்பாங்க, டி ஷர்ட்ல அவங்க போட்டோ அடிச்சுப்பாங்க, அவங்க பேரவே குழந்தைங்களுக்கு வைப்பாங்க, அவங்க தான் உயிருன்பாங்க, அவங்களுக்கு உயிரையும் கொடுப்பாங்க. ஆடுறவங்களையும் பாடுறவங்களையும் ரீல்ஸ் பண்றவங்களையும் தான் சீப் கெஸ்டா கூப்பிடுவாங்க. நல்ல இடத்துல தப்பானவங்கள எதுக்கு சீப் கெஸ்டா கூப்பிடணும்? தப்பானவங்கள எதுக்கு ஆட்சி செய்ய வைக்கணும்? தப்பான விஷயத்த எதுக்கு பணம் கட்டி கத்து கொடுக்குறீங்க? டான்ஸ் கிளாஸ், பாட்டு கிளாஸ்னு குழந்தைங்களை அனுப்புறீங்க. ஊரே சேர்ந்து பணம் கட்டி ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடத்துறீங்க. தப்பான விஷயத்த எதுக்கு ஊருக்குள்ள நடத்துறீங்க? எதெல்லாம் தப்புன்னு சொல்றீங்களோ அதை தான் போய் வாயை திறந்துன்னு வாயை பொளந்துன்னு போயிட்டு சினிமா தியேட்டர்லயும் நாட்டியாலயும் தெருக்கூத்துலயும் பாட்டு கச்சேரிலையும் உட்காந்துட்டு பாத்துட்டு வருவீங்க. இந்த நாக்கத்தவங்க போட்டுன்னு. நான் வேலைக்கும் போறதுல எந்த எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டியும் இல்லாம எந்த கெரியரும் இல்லாம வீட்டுக்குள்ளேயே சும்மா உட்காந்துக்கிறேன். ஒரு 50 லட்சம் மட்டும் கொடுங்க, எங்க வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் நான் முடிச்சுக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிறேன். நீங்க சொல்ற மாதிரி நான் நடந்துக்கிறேன். அப்படி இல்லையா எங்க குடும்பத்துக்கு தேவையான எல்லா பிரச்சனையும் நீங்க பாத்துக்கோங்க. நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிறேன். எந்த கஷ்டத்துலயும் நீங்க உதவ மாட்டீங்க, ஆனா நீங்க சொல்றதெல்லாம் நாங்க கேட்டுக்கணும். நான் சும்மா வீட்டுக்குள்ள இருக்கும்போது தான் பேசுனீங்க சும்மா இருக்கான்னு. ஆக மொத்தம் உங்களுக்கு என்னதான் பிரச்சனை? வேலைக்கு போறது பிரச்சனையா, இல்ல வேலைக்கு போகாத பிரச்சனையா, இல்ல ஏதாவது பண்ணி முட்டி மோதி மேலுக்கு வரலாம் முன்னுக்கு வரலாம்னு நினைக்கிறது பிரச்சனையா? உங்களுக்கெல்லாம் என்னதான்டா பிரச்சனை? ஊர் சிரிக்கும்னு வாழ்ந்தா எப்பவுமே நான் சிரிக்க முடியாது.